ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
திருநெடுந்தாண்டகம் என்கின்ற இந்த பிரபந்தத்தில் முதல் பத்து பாசுரங்களில ஆழ்வார் தான் ஆழ்வார்ங்கிற நினைவோட பாடிக்கொண்டு வந்தார். அதற்கு அதற்கு அடுத்தபடி பத்து பாசுரங்கள்ல நாயகி பாவம் அவருக்கு தலை கிட்டி தான் ஒரு நாயகியாக கோபிகையாக பாவம் உண்டாகி கிருஷ்ண விரகத்துல துடிச்சு அவள் சொல்லுகின்றதான திருநாம சங்கீர்த்தனமே சொல்லப்படுறது. அந்த நிலையிலே அவளை கண்டு தாபப்படுகின்ற தாயாருடைய சொல்லாக பத்து பாசுரங்கள் தாய் பாசுரமாக இருந்தது. இந்த பத்து பாசுரங்களாலே பரகால நாயகியினுடைய விரகம் வெளிப்படுறது. அப்படி துடிச்சு கொண்டிருந்த அந்த நாயகியை தேடி பெருமாள் வருவார் இல்லையா? இப்போ அடுத்த பத்து பாசுரம், ஆக முப்பது பாசுரம் இந்த பிரபந்தம். அடுத்த பத்து பாசுரத்துல தானே நாயகியான தானே பேசுறதாக இந்த இந்த பத்து பாசுரங்களும் இருக்கு. நாயகியான தானே பேசுற இந்த பத்து பாசுரங்கள்ல ஒன்பது பாசுரம் நாயகியாக பேசிவிட்டு கடைசி பாசுரம் பலஸ்ருதியாக அமையர் ஆழ்வார் தானாகி பேசுறார். இந்த ஒன்பது பாசுரம் இடையில உள்ள ஒரு பத்து பாசுரம் அவளுடைய விஸ்லேஷம் விரக தாபத்தையே விவரிச்சிருக்கு இல்லையா? இதுவரையிலும் அம்மா புலம்பினாள், இப்பொழுது தலைவி புலம்புகிறாள் அப்படின்னு அமையாம இதுல ஒரு அழகு. அப்படி விரக தாபத்துல இருந்த இவளை தேடி பெருமாள் வந்துட்டார் அப்படிங்கிறதையும், அந்த பெருமாள் தன்னை நைஸ் பண்ணதையும், தான் இவ்வளவு நேரம் தன்னை அழவிட்டதுக்காக அந்த பெருமாளிடத்துல இவள் பிரணய கலகம் காட்டினதையும், அப்புறம் பெருமாள் இவளை சமாதானம் பண்ணி கலந்ததையும் விவரிக்கும்படியான, சேர்த்திய விவரிக்கும்படியான அழகான பாசுரங்கள். இவள் இப்படி பரிதவிக்கும் பொழுது இவளை சமாதானப்படுத்த வேணும் என்று பெருமாள் திருவுள்ளம் பற்றி அவருக்கு எதிரிலே தோன்றினார் அப்படிங்கிறார். எதிரில் தோன்றினத பூர்வராகம், முதல் முதல் பெருமாளை பார்த்து அந்த பூர்வராகத்தினாலே அவனிடத்துல காதல் கொண்டு இருந்த சீதா பிராட்டியினுடைய நிலை, தெருவிலே போகக்கூடிய ராமனை முதல் முதல் பார்த்த சீதை எந்த ஒரு பூர்வராகத்தினாலே முன்னாடி உண்டாகிற பிரேம பூர்வராகம், அதனாலே அவள் இருந்த நிலைமை ஆழ்வாருக்கு அந்த நிலைமை வர தானே சீதையாக ஆகி தன் தோழியினிடத்திலே பேசின பேச்சாக இந்த பாசுரம் மிகவும் அழகானது. மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழக மகரும் சேர் புழையே இருபாடிலங்கிகாட எய்வண்ண வெண் சிலையே துணையாய் இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றாகார். கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினை அரவிந்தவும் அடியும் அத்தே அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவரென்று அஞ்சினோமே. மைவண்ண நறுங்குஞ்சி. மிதிலை வீதியில இளைய பெருமாளோடு பெருமாள் வரார். விஸ்வாமித்ரன் முதலிய முனிவர்களுடைய கூட்டத்துல. அப்போ இவருடைய ஒரு அழக பார்த்து அந்த மிதிலை நகர் பட்ட பாட கம்பராமாயணத்திலே விஸ்தாரமாக வர்ணிக்கிறார். பல ஜன்மங்கள் யோகாபியாசம் பண்ணி ஹிருதயத்திலே சாட்சாத்கரிக்க வேண்டிய ஒரு பொருளை நடுவீதியிலே பார்க்கும்படியாக இருந்ததானால், அஞ்ஞானிகள் கூட சுலபமாக பார்க்கும்படியாக இருந்தால் அவர்கள் எந்த நிலைமையில இருப்பார்கள்? இவர் யாரு அப்படிங்கிற அருமை அவளுக்கு தெரியாத போனாலும் அவர்கள் அனுபவிக்கிற ஆனந்தம் ஆனந்தம் தானே. அப்போ இந்த பிரேமைக்கோ ஆனந்தத்துக்கோ இவர் பெருமாள்ங்கிற ஞானம் கூட தேவையில்லை அப்படின்னு தெரிகிறது. அழகுக்கு ஞானம் கூட தேவையில்லை. பெருமாளா இருக்கிறார் அதனால இவ்வளவு அழகா இருக்கிறார் அப்படிங்கிற ஞானம் கூட தேவையில்லை. இவருடைய அழகை பார்த்து ஈடுபடுறவர்கள் தான். அப்போ அவர்கள் பார்த்ததே தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமல கமல மன்னத்தாள் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டார் உமத்தே என்று கம்பன் மிகவும் அழகா வர்ணிக்கிறார். இங்கே சுந்தரபாகுவானு ராமபிரானுடைய திருத்தோள்களை பார்க்கிற.